Hi friends, welcome to Rakshitha Collections. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ், மிக்ஸ்டான கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒன் கிராம் ஃபார்மிங்கில் காம்போ செட்டு கொடுத்துருந்தேன். இதை செயின் மட்டும் மைக்ரோவில் வரும். ஸோ இதில் இன்னும் இந்த செயினும் ஃபார்மிங்கில் போட்டோம் அப்படின்னா இன்னும் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும், ஓகேவா? ஸோ அதனால் ஓரளவு மேட்ச் பண்ணி போட்டிருக்கேன். இதில் வந்து இந்த ஜிமிக்கி வந்து த்ரீ நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு வாங்குவேன் அந்த ஜிமிக்கி. அதுக்கப்புறம் இந்த dollar chain twenty four inches, இது வந்து எயிட் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு வாங்குற டூ லேயர் கேரளா நெக்லஸ். இது எல்லாம் சேர்த்து காம்போ ரேட்டாக ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இன்றைக்கி கொடுத்துருப்போம். வீடியோ ஆல்ரெடி போட்டுட்டேன். இதை நீங்கள் வந்து ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணால் இன்னும் டிஸ்கவுண்ட் வரும். பட் இதை நீங்கள் தனித்தனியாக கால்குலேஷன் பண்ணிங்கன்னா eight ninety nine, six fifty, three ninety nine பண்ணும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வரும். அதுலேயும் நான் வாட்ஸ்அப்பில் வாங்குறவங்களுக்காக ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கவுண்ட் ரேட் போட்டிருக்கேன். இதுலேயும் நீங்கள் டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வரும் ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணும்போது, ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு த்ரீ பீஸ் காம்போ செட்டு. இது வந்து டாலர் செயின் மட்டும் தனியாக போட்டுக்கலாம், இல்லை இந்த நெக்லஸ் ப்ளஸ் இந்த இயரிங் மட்டும் தனியாக போட்டுக்கலாம். ஸோ அதனால இந்த மாதிரி நான் மேக் பண்ணியிருக்கேன். கிளியர் வியூ ஷார்ட்ஸில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரேட் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட், ஓகேவா? இந்த காம்போ செட்டு இதில் வந்து நான் நேற்று ஒரு டிசைன் காட்டினாலும் இது ரெண்டாவது டிசைன், ஓகேவா? ஸோ இந்த டிசைனும் ஸ்டாக் வந்திருக்கு. இதுவுமே ஆயிரத்தி எண்ணூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு ஷார்ட்டு, ஒரு லாங் வரும், ஒரு இயரிங் வரும். அது கூட இயரிங் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் வரும். ஒரு த்ரீ பீஸ் காம்போ செட்டாக வரும். த்ரீ பீஸ் காம்போ செட்டாக வரும். ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட், ஓகேவா? ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது நம்மளோட ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணும்போது இன்னும் டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வரும். ஸோ ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான காம்போ செட், ஆல்வேஸ் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க original gold forming combo set இது. இதில் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட்க்கு வரதெல்லாம் காப்பி, இதுதான் வந்து ஒரிஜினல், ஓகேவா? ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இது வந்து ஒரு டாலர் செயின். இது வந்து எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இதில் வந்து இந்த டாலர் தான் உங்களுக்கு காஸ்ட் அதிகமாக வரும். ஃபார்மிங் டாலர் ப்ளஸ் செயின் மைக்ரோவில் வரும். எண்ணூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். செயினோட லென்த் வந்து இருபத்தி நாலு இன்ச்சு, எண்ணூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சங்கு டாலர் செயின் இது. இது வந்து thousand one fifty rupees plus shipping. Thirty inches இதில் போட்டிருக்கேன், ஓகேவா? So thirty inches chain plus சங்கு டாலர் சூப்பராக இருக்கும். இந்த ட்ராப்ஸ் உள்ள மாடல் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஸ்டாக் வந்திருக்கு, புக் பண்ணிக்கோங்க. இதில் செயின் எஸ் லீஃப் அந்த மாதிரி டிசைன் செயின் என்ன வேணா எது ஒன்று வேணால் வரும் உங்களுக்கு. ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங், தேர்ட்டி இன்ச்சஸ், ஓகேவா? ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் கேட்டு ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வெப்சைட்லேயே அவைலபிள் இருக்குது, உடனே நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம், ஓகேவா? இது வந்து இந்த கொலுசு செம்ம மூவிங் ஒன் கிராம் ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான கொலுசு இது. ரெகுலர் சைஸ் டென் இன்ச்சஸில் வரும். அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இது நேற்றே நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருந்தேன். நேற்று வீடியோவில் காட்டணும்னு நினச்சிட்டு இருந்தேன், பட் எப்படியோ அதை மறந்துட்டேன். அதனால் உங்களுக்கு இன்றைக்கி ஷோ பண்ணுறேன். அறுநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா plus shipping, one gram gold forming, regular size ten இன்ச்சஸில் வரும், ஓகேவா? ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ரெடி ஸ்டாக்ல அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் இருக்கும், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஆப்லேயுமே நான் அப்டேட் பண்ணி வச்சிருப்பேன், ஓகேவா? இந்த தாலி சரடி இது எண்ணூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வரும், ஓகேவா? ஒன் கிராம் ஃபார்மிங்கில் ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். இதில் நிறைய காப்பி ப்ராடக்ட் இருக்குது, பட் இது வந்து ஒரிஜினல் கோல்டு மாதிரியே அப்படியே இருக்கும், ஓகேவா? எல்லோ விஷா இல்லாமல் ஒரிஜினல் கோல்டு எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஷைனிங், அந்த ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இருக்கும். எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ஸோ வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் செயின் வந்து கொஞ்சம் தின்னாக இருக்கும், ஓகேவா? ரொம்ப திக்காக குண்டா இல்லாமல் தின்னாக இருக்கும்.
ஃப்ளவர் டிசைன் முகப்பு கோல்டில் உள்ள மாதிரி போட்டிருப்பாங்க. Eight ninety nine rupees plus shipping cost. அதிலே நைன் ஃபிஃப்டிக்கு உள்ள மாடல் இது. நைன் ஃபிஃப்டிக்கு இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா அந்த செயின் தான் திக்னஸ். அதே மாதிரி இங்கே ஃப்ளவர் இருக்குல்ல, இதில் ஃப்ளவர் இல்லாமல் பிளைனாக வரும். இதுக்கு முன்னாடி காட்டுனதுல ஃப்ளவர் இருக்கும். ஓகேவா? ஸோ அதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா செயின் தான் டிஃப்ரென்ஸு. உங்களுக்கு நான் வச்சு கூட காட்டுறேன். இதை வச்சு பார்க்கும்போது பாருங்கள், எயிட் நைன்ட்டி நைன்குள்ளது இது, இது நைன் ஃபிஃப்டிக்குள்ளது. அந்த செயின் திக்னஸ் உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ இதோட ரேட் வந்து nine fifty rupees plus shipping. ரெண்டுமே ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங் தான். நிறைய பேர் ஒன் கிராம்னா ஒரிஜினல் ஒன் கிராம் கலப்பாங்களான்னு சொல்லி கேட்குறீங்க. இது வந்து ஒன் கிராம்னா இதில் வந்து கலக்க மாட்டாங்க. அந்த மெட்டல் வந்து ஃபார்மிங் ஃபார்மிங்கை வந்து ஒன் கிராம் ஃபார்மிங் தான் சொல்லுவாங்க. ஓகேவா? அதில் வந்து ஒரிஜினல் ஒன் கிராம் கிடையாது, கலக்க மாட்டாங்க. அதை நோட் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோவில் நான் சொல்கிறது தான், தெரியாமல் ஒரு சில பேர் கேட்குறீங்க ஒன் கிராம் ரேட் இவ்வளோ வருது, நீங்கள் என்ன இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்க அப்படின்னு. ஒன் கிராம் ஃபார்மிங் அப்படின்னா அது வந்து ஒரு விதமான மெட்டல். ஓகேவா? ஸோ அது நிறைய பேருக்கு தெரியும் வாங்கினவங்களுக்கு. ஸோ வேணுன்றவங்க உடனே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது வந்து டூ லைனில் ஒரு நெக்லஸ் இது. டூ லைன் த்ரீ லைன் எல்லாமே ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுது. இது வந்து முன்னாடி டூ நைன்ட்டி நைன், இப்போ த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இதுலேயே த்ரீ லைன் கூட ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நேற்றே சொன்னேன், எல்லா மெட்டலோட காஸ்ட்டுமே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் ப்ரைஸும் ஒரு சில ப்ராடக்ட் இன்க்ரீஸாக இருக்கும். ஓகேவா? முந்நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆப்லேயே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆப்பில் புக் பண்ணுறவங்க வாட்ஸ்அப்பில் வந்து கேட்கணும்னு நெசசரியே கிடையாது. வித்தின் த்ரீ டேஸில் ட்ராக்கிங் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? நிறைய பேர் பேனிக் ஆகுறீங்க, ஆப்பில் புக் பண்ணிட்டு திரும்ப வாட்ஸ்அப்பில் வந்து நாங்கள் புக் பண்ணிட்டு செக் பண்ணீங்களான்னு கேட்குறீங்க. ஆப்பில் வர ஆர்டர் ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு பேக் எண்டில் வந்துடும். அதை நாங்கள் ப்ராசஸ் பண்ணிடுவோம். ஓகேவா? அதை வந்து நாங்கள் இண்டிவிஜுவலாக வாட்ஸ்அப்பில் வந்து நாங்கள் ப்ராசஸ் பண்ணிட்டோம்னு சொல்ல மாட்டோம். பட் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அப்டேட் வந்துடும். ஓகேவா? ட்ராக்கிங் வந்து மேனுவலாக வரும். ஆப்பில் நாங்கள் அப்டேட் பண்ண மாட்டோம். பட் மேனுவலாக அதுக்கு பதிலாக கொடுத்துருவோம். ஓகேவா? நான் மேனுவலாக தான் இது வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதே மாதிரி மேனுவலாக உங்களுக்கு கொடுத்துட்டு Rakshitha Collections ட்ராக்கிங் உங்களுக்கு அஞ்சு நாளைக்குள்ள வரலன்னா இதே நம்பரில் இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இதெல்லாம் ட்விஸ்டட் தான். இப்படி இழுத்து விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். ஓகேவா? டூ லைனில் ஒரு சூப்பரான நெக்லஸ் இது. ஆல்வேஸ் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க நெக்லஸ் தான். ரொம்ப நாளாகவே நல்ல ஒரு மூவிங் தான் இது. ஓகேவா? முந்நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஃபார்மிங்கில் bracelet two ninety nine rupees. Sorry, ஃபார்மிங்கில் மாட்டல் இது. பிரேஸ்லெட் பார்த்துருப்போம் இதே பேட்டர்னில், அதுலேயே மாட்டல் வந்திருக்கு. இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஓகேவா? Two ninety nine rupees plus shipping. ஃபார்மிங்கில் வருது. ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்லேயே வரும். அச்சஸில் ஒரிஜினல் கோல்டு மாதிரி தான் இருக்கும். இது சுத்து மாட்டல். ஓகேவா? அப்படியே காதில் நீங்கள் லாக் பண்ணிக்கலாம். இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வந்து இந்த ஹாரம் போட்டிருந்தேன் ஆயிரத்தி இரநூறுவா. நிறைய பேர் வந்து இதை கேட்டிருந்தாங்க. புக்கிங் பண்ணிட்டாங்களா என்னன்னு இன்னும் எனக்கு தெரியல. நான் இன்னும் ஆஃபீஸ்க்கே போகல. ஸோ இனிமேல் தான் போய் செக் பண்ணி பார்க்கணும். இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பராக இருக்கும். இதுக்கு மேட்சிங்காக அப்படியே எக்ஸாக்டாக இயரிங் கொடுத்துருப்பாங்க. ஒன் கிராம் ஃபார்மிங்லேயே வந்திருக்கும். ஆயிரத்தி இரநூறு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் வியூ உங்களுக்கு காட்டுறேன். இப்படி வரும். ஓகேவா?
ஆயிரத்தி இரநூறு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். ஷார்ட்ஸ் வீடியோ செக் பண்ணி பாருங்கள். ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு கிளியராக இன்னும் தெரியும். வியூ காட்டுறேன் பாருங்கள். ஸோ இயரிங் வந்து புஷ் டைப்பில் தான் வரும். ஆயிரத்தி இரநூறு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். ரீல்ஸ் வீடியோ செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? பார்த்தீங்கன்னா இன்னும் கிளியராகவே இதை நீங்கள் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த நெக்லஸ்ஸு, இது எத்தனை தடவை ஸ்டாக் வந்தாலும் இது நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஒன் கிராம் ஃபார்மிங்கில் நெக்லஸ் டாலர் செயின் பார்த்துருப்பீங்களா, அதிலே நெக்லஸ் இது வித் இயரிங்கோட வருது. எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. பேக் செயினும் வந்துடும். Eight ninety nine rupees plus shipping. வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெப்சைட்டில் சாரி ஆப்பில் போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். Eight ninety nine rupees plus shipping cost. ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஆயிரத்தி தொண்ணூற்றி சாரி ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா முகப்பு செயின் இது. ஒன் கிராம் ஃபார்மிங்கில் இந்த மாதிரி டபுள் சைடட் முகப்பு செயின், நல்ல பெரிய சைஸ் இது. ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு லக்ஷ்மி அம்மன் வச்ச மாதிரி சரடுல பண்ணியிருப்பாங்க. கீழே தாலி கொடுக்குற பேட்டர்ன் இருக்கும். Thousand one fifty rupees plus shipping. நேற்று ஒரு முகப்பு செயின் பார்த்தோம்ல, அதே மாதிரி பேட்டர்னில் இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஃப்ரண்ட்லேருந்து பார்த்தா பின்னாடி தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? So thousand one fifty rupees plus shipping. இதுவுமே ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ப்ரைஸ் கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், இருபத்தி நாலு இன்ச்சு. அப்படியே அச்சஸில் ஒரிஜினல் கோல்டு மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு சூப்பரான கிராண்ட் செட்டு, மூவாயிரத்தி இரநூறுவா வரும். ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்கள். ஸோ வேறு லெவலில் இருக்கும். நல்ல ஒரு கிராண்ட் செட்டு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இதை ப்ரிஃபர் பண்ணலாம். உங்களுக்கு ஒரிஜினல் கோல்டு மாதிரியே அப்படியே இருக்கும். எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காது. லைன் பார்த்துக்கோங்க, த்ரீ லைன். ஓகேவா? அந்த லைன் பொறுத்து தான் ப்ரைஸ் டிஃப்ரெண்ட் வரும். அதுக்கப்புறம் இங்கே இருக்க அந்த லாக்கெட் பொறுத்து பெரிய லாக்கெட்டாக கொடுத்துருப்பாங்க. ஷார்ட்டு லாங் வித் இயரிங்கோடு வரும். நீங்கள் கோல்டு ஜுவல்லரி கூட பேர் பண்ணணும் அப்படின்னா சூப்பராக பண்ணலாம். எந்த டிஃப்ரென்ஸுமே தெரியாது. அச்சஸில் ஒரிஜினல் கோல்டு மாதிரி தான் இருக்கும். நீங்களாம் போய் சொன்னால் மட்டும்தான் இது கோல்டு இல்லைங்கிறதே மற்றவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு அந்த ஃபினிஷிங் ஒர்க் எல்லாமே சூப்பராக பக்காவாக பண்ணியிருப்பாங்க. மூவாயிரத்தி இரநூறுவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ஸோ வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் எப்படி பார்க்குறீங்களோ சேம் அதே தான் அப்படியே இருக்குது. இதில் கோல்டு கலரில் இருக்குது. உங்களுக்கு வரும்போது ரொம்ப எல்லோ கலர், ரொம்ப பிரைட் கலர்லலாம் இருக்காது. அப்படியே ஒரிஜினல் கோல்டு கலரில் தான் இருக்கும். ஓகேவா? மூவாயிரத்தி இரநூறுவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வேறு லெவலில் இருக்குது. ஸோ உடனே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வந்து ஒரு டாலர் செயின், ஐம்போனில் ஒரு டாலர் செயின் டிஃப்ரெண்ட் மாடலில் இருக்கும். ஸோ லக்ஷ்மி அம்மன் வச்சு உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான மாடல். இது வந்து eight ninety nine rupees plus shipping cost வரும். ஐம்பொன் டாலர் ப்ளஸ் செயின். ஐம்பொன் டாலரோட ரேட் கூட இப்போ எங்களுக்கு ஸ்டோன் ரேட்டும் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. எல்லா சைடுமே ரேட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ அதனால ஒரு சில ஐட்டங்கள் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து டிஃபர் ஆகும் முன்னாடியும் இப்போ போட்டதுக்கும். ஸோ பாருங்கள், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பட் கம்பேர் டு அதர்ஸ் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிள் காஸ்ட்டுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். அடுத்தவங்களோட காஸ்ட்டு கூட நான் வந்து எப்பவும் கம்பேர் பண்ண மாட்டேன். எனக்கு என்ன தோணுதோ, நம்மளுக்கு என்ன ரேட் ரீசனபிள் வருதோ அதான் நான் போடுவேன். ஸோ அதனால் நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப ரீசனபிள் காஸ்ட்டு தான்.
ஸோ உங்களுக்கு வேணுன்ற கலெக்ஷனை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் கேட்டு புக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டிலே ரெஸ்பான்ஸ் இருக்கும். கண்டிப்பாக ஸ்டாஃப் எல்லாருமே வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ணுவாங்க, ஓகேவா? ஸோ இது வந்து eight ninety nine rupees plus shipping cost. ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா thousand one fifty rupees plus shipping. ஜஸ்ட்டில் ஒரிஜினலில் இருக்க மாதிரியே இருக்கும். எல்லாமே ஒரிஜினல் கோல்டில் இருக்க மாதிரியே, ஸ்டோன் முதற்கொண்டு எல்லாமே, பேக் செயின் முதற்கொண்டு உங்களுக்கு ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு இயரிங்கும் வந்துடுது. Thousand one fifty plus shipping cost வரும், ஓகேவா? ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த ப்ரைஸை பொறுத்தே அதில் அதோட குவாலிட்டியை நீங்கள் டிசைட் பண்ணிடலாம். ஒரு சில ப்ராடக்ட் எல்லாமே பார்க்கும்போதே உங்களுக்கு அதோட குவாலிட்டி தெரியும், ஓகேவா? So one gram gold forming இது ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஒரு சூப்பரான சரடு இது. ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஐம்பொன் முகப்பு பின்னாடி வந்து இந்த மாதிரி இருக்கும். சரடு வந்து நல்ல திக்கான சரடாக இருக்கும். தாலி கொடுக்குற பேட்டர்ன்லேயே இருக்கும். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ வேணுன்றவங்க நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. கோல்டு லுக் அப்படியே இருக்கும் உங்களுக்கு. Five ninety nine rupees plus shipping cost. Kerala பேட்டர்னில் இந்த மாதிரி நெக்லஸ் செட் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து ரெட்டும் ப்ளூவும் இருக்குது. இதில் வந்து க்ரீன் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. Rate five ninety nine rupees plus shipping. Necklace மாதிரி வரும். பேக் செயினில் பேக் சைடில் இந்த மாதிரி பேக் செயின் வந்துடும். ஸோ இது நெக்லஸ் பேட்டர்ன் மாதிரி தான் வரும், ஓகேவா? ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு பீஸோட rate five ninety nine rupees plus shipping. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது, ஓகேவா? Five ninety nine rupees plus shipping. ஒரு சூப்பரான நெக்லஸ் செட் இது. ஸோ க்ரீனில் வந்து ரெகுலராக இந்த டிசைன் நம்ம பார்த்துருப்போம். இந்த ரெண்டு டிசைனுமே இப்போ தான் நம்ம பார்க்குறோம், ஓகேவா? உங்களுக்கு எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வந்து கொலுசு பார்க்கலாம். டென் இன்ச்சஸில் கொலுசு, மைக்ரோ கொலுசு. இதெல்லாம் செயின்னா பார்த்துருப்பீங்க. அதில் கொலுசும் ஸ்டாக் இருக்குது நம்மக்கிட்ட. குட்டியாக சலங்கை வச்சுருக்கோம். முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட், ஓகேவா? ரெகுலர் சைஸ் வந்து டென் இன்ச்சஸ், முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் plus shipping cost rate. So ப்ரைஸோட screenshot எடுத்துகிட்டு ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதில் இன்னொரு டிசைன், இதுவுமே three ninety nine rupees plus ஷிப்பிங்னா. Regular size ten inches. Mostly ten inches தான் அதிகமாக வந்து சேல் ஆகும். ஏன்னா நிறைய பேரோட சைஸ் பார்த்தீங்கன்னா டென் இன்ச்சஸ் ரெகுலர் சைஸாக தான் இருக்கும். அதையும் தாண்டி பெருசு வேணும்னா நீங்கள் மென்ஷன் பண்ணிருங்க, ஓகேவா? அது இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி சொல்லுவாங்க. பட் மோஸ்ட்லி டென் இன்ச்சஸ் நம்மக்கிட்ட ரெகுலராகவே அவைலபிளாக இருக்கும். பார்த்தீங்கன்னா three fifty rupees plus shipping cost வரும். ரெடி ஸ்டாக்கில் இது அவைலபிள் இருக்குது. So three fifty rupees plus shipping cost. அந்த வேல் மயில் டாலர் புக் பண்ணாதவங்க இன்றைக்குள்ளே புக் பண்ணிடுங்க. கண்டிப்பாக காலி ஆகிடும். ஏன்னா எடுத்துட்டோம், லாஸ்ட் பேக்கெட் எடுத்தாச்சு. இன்னையோட கண்டிப்பாக காலி ஆகிடும். நான் ஆப்லேயுமே அதை ஹைட் பண்ணிடுவேன் இன்னும் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவரில். ஸோ அதனால் அதை புக் பண்ணாதவங்க புக் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் எப்போ ஸ்டாக் வருதுன்னு தெரியல அது, ஓகேவா? ஸோ வந்ததுக்கப்புறம் நான் அப்டேட் கொடுக்குறேன். நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் மூவிங் ஒரு டாலர், அந்த வேல் மயில் டாலர் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க சீக்கிரமாக, ஓகேவா? முந்நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் இந்த கொலுசோட ரேட்டு. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஐம்பொன் dollar chain thousand ninety nine rupees plus shipping. Radhakrishna டாலரில் இந்த மாதிரி செயின் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் கொடுத்துருப்பாங்க. ரேட் வந்து thousand ninety nine rupees plus shipping. நேற்று கூட ஒரு காம்போட போட்டிருப்பேன். அது தனியாக வாங்கினீங்க அப்படின்னா தௌசண்ட் நைன்டி நைன் ருபீஸ் வரும். ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த மாதிரி சிம்பிளான dollar chain eight ninety nine rupees plus shipping, ஓகேவா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வந்துட்டே இருக்கும். எல்லாமே புதுசான new arrivals.
ஸோ வேணுன்றவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. ஒரு சில கலெக்ஷன்ஸ் வந்து ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. ஸோ உடனே நீங்கள் புக் பண்ணால் உடனே டிஸ்பேச் பண்ணி ட்ராக்கிங் கொடுத்துருவாங்க. ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிளாக இருக்குது, ஓகேவா? ஸோ இதுக்கப்புறமும் நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய வரும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிடுங்க, ஓகேவா? Eight ninety nine rupees plus shipping cost. ஃபைனலாக இந்த முகப்பு செயின், இதோட ரேட் வந்து செவன் நைன்டி நைன், சாரி இதோட ரேட் வந்து eight fifty rupees plus shipping cost. Double sided முகப்பு. ரேட் வந்து eight fifty rupees plus shipping. Double side கிடையாது, சிங்கிள் சைடு தான். பேக் சைடில் இந்த மாதிரி இருக்கும். ஃப்ரண்ட் சைடில் உங்களுக்கு இங்கே எப்படி இருக்கும். மேலே கீழே உங்களுக்கு ஏடி ஸ்டோன் பால்ஸ் வச்சுருப்பாங்க. ஃபுல்லாகவே ஃபார்மிங் செயின், முகப்பு எல்லாமே ஃபார்மிங்கில் வரும். இந்த வளையம் முதற்கொண்டு எல்லாமே ஃபார்மிங்கில் வரும். எண்ணூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட், ஓகேவா? இதில் வந்து நிறைய கலர் காம்பினேஷன் இருக்குது. உங்களுக்கு ரூபி ஒயிட் மட்டும் கிடைக்கும். இந்த பால்ஸில் கலர் என்ன வரும்னு நோட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். So thank you friends, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much.